Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் நாற்பதாவது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன், மனையோடு தியங்கி மயங்கிடவோ, சுனையோடு அருவித்துறையோடு பசுந்தினையோடு இதனோடு திரிந்தவனே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரையாகும். சுனையோடு சுனையிடத்தும், அருவித்துறையோடு மலையருவிகள் விழும் துறைகளிடத்தும், பசும் தினையோடு பசிய தினைப்புனத்திடத்தும், இதனோடு பரனிடத்தும் திரிந்தவனே, வள்ளி நாயகிக்கு அருள் செய்யும் பொருட்டு திரிந்த பெருமானே, வினை ஓடவிடும் ஆன்மாக்களின் நல்வினை தீவினை என்ற இரு வினைகளையும் ஓடும்படி செய்கின்ற கதிர்வேல் மறவேன், ஞான ஒளி வீசுகின்ற வேலாயுதத்தை ஒருபோதும் மறக்க மாட்டேன். மனையோடு தியங்கி மயங்கிடவோ, மனைவியுடன் கூடி வாழும் இல்வாழ்வில் கலக்கம் கொண்டு மயக்கம் கொள்ளலாமோ என்பதாக பதவுரை அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலின் பொழிப்புரை. சுனைகளிடத்தும் அருவித்துறைகளிடத்தும் பசிய தினைப்புனத்திலும் பரனிடத்திலும் வள்ளிக்கு அருள் செய்யும் பொருட்டு திரிந்த பெருமானே, ஆன்மாக்களின் வினைகள் விலகுமாறு செய்யும் வேலாயுதத்தை ஒருபோதும் அடியேன் மறக்க மாட்டேன். அப்படி உள்ளவனாகிய நான் மனைவியுடன் கூடிய இல்வாழ்வில் கலங்கி மயங்கலாமோ? மயங்கக்கூடாது. அம்மயக்கத்தை போக்கி அருள் புரிவீராக என்பதாக அமைகிறது. தொடர்வது இப்பாடலுக்கான விரிவான பொருள் விளக்கம். வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன் என்பது முதல் சொற்றொடராக அமைகிறது. ஆன்மாக்களின் வினைகள் மாயும் பொருட்டு வேல் அருள் புரியும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்பர். நீசர் கடமோடு எனது தீவினையெல்லாம் மடிய நீடு தனிவேல் விடுமடங்கல் வேலா என்று ஆறுமுகம் என்ற திருப்புகழில் அருணகிரிநாத பெருமான் கூறுகிறார். வேலை வழிபடுவதையே வேலையாக உடைய அடியார்களுக்கு வினைகள் தொடரமாட்டா. மூலமாம் வினையறுத்தவர்கள் வெம்பகையினை முடித்துவிடும் வேலே என்று வேல்விருத்தம் கூறுகிறது. தொடரும் சொற்றொடர் மனையோடு தியங்கி மயங்கிடவோ என்பதாகும்.
ஞான வேலை மறவாதவனாகிய அடியேன் இவ்வாழ்வில் தியங்கி மயங்கலாமோ? மயங்குதல் கூடாது. அம்மயக்கத்தை போக்கியருள் என்று வேலவனை வேண்டுகின்றார் அடிகளார். நிறைவாக வரும் சொற்றொடர் சுனையோடருவித் துறையோடு பசும் துணையோடு இதனோடு திரிந்தவனே என்பதாகும். சுனையின் கண்ணும் துறையின் கண்ணும் தினைப்புனத்தின் கண்ணும் பரனின் கண்ணும் திரிந்தார் முருகர். ஏன்? தன்னை நோக்கி தவம் செய்த வள்ளியை ஆட்கொள்ளும் பொருட்டு வள்ளி பிராட்டி செய்த பயிர் ஞானப்பயிர். சுனை என்பது ஆனந்த ஊற்று, அருவித்துறை என்பது சத்தினிபாதம், இதன் என்பது உறுதிப்பாடு, வள்ளி என்பது பக்குவப்பட்ட ஆன்மா. முருகா, வேலாயுதத்தை மறவேன், மனைவாழ்வின் மயக்கத்தை மாற்றியருள் என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் நாற்பத்தி ஓராவது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் நாற்பதாவது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.